ஒரு அருமையான வேத மந்திரம், யஜுர்வேத மந்திரத்துடைய பாவார்த்த பாஷையை படிச்சிருந்தேன். ரொம்ப ரொம்ப அருமையான விஷயம் எழுதியிருக்கார் மகரிஷி தயானந்தர். கேனச்சித் கிஞ்சித் பிரதி பிருஷ்டம் யோ யஜ்ஞம் தியஜதி தஸ்மை கிம் பவதி இதி. யாரோ யாரோ ஒரு ஒருத்தர் வந்து இன்னொருத்தர்கிட்ட கேள்வி கேட்குறாரு. அலங்கார பாஷையில் எழுதியிருக்காரு. ஒருத்தர் இன்னொருத்தர்கிட்ட கேள்வி கேட்குறாரு. என்ன கேட்குறாரு? யோ யஜ்ஞம் தியஜதி தஸ்மை கிம் பவதி இதி. யாகத்தை, இறைவனின் உபாசனைய, ஹோமத்தை தியாகம் செய்பவர்களுக்கு என்ன நடக்கும்? கிம் பவதி இதி, என்ன ஆகும் அவர்களுக்கு? அதற்கு வந்து இறைவன் இறைவன் இல்லை, அந்த இன்னொருத்தர் சொல்றாரு. யார் கேள்வி கேட்குறாரோ அவருக்கு பதில் சொல்றாரு. என்ன சொல்றாரு? ச ஆஹ, என்ன பதில் சொல்றாரு? ஈஸ்வரோ அபி தம் தியஜதி இதி. யாகத்தை தியாகம் செய்பவர்களை இறைவனும் தியாகம் செய்து விடுவார். ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம வந்து இப்போ ரெண்டு மூணு நாள் முன்னாடி ஒரு வாட்ஸ்அப் ஆடியோ போட்டிருந்தேன், பாருங்கள். நீங்கள் பார்க்கலன்னா அதை கேளுங்க. நான் யா தினசரி நான் வந்து அக்னிஹோத்திரம் செய்கிற ஆள் தான். பட் சம்டைம்ஸ் எனக்கு போர் அடிச்சிடும். சம்டைம்ஸ் நான் பண்ணல. இந்த மாதிரி ஒரு கேள்வி, ஒரு வாரத்தில் ரெண்டு நாள் நான் பண்ணல, அஞ்சு நாள் பண்ணுறேன், ரெண்டு நாள் பண்ணல, இல்லாட்டி சில நாள் காலம்பரை பண்ணுறேன், சில நாள் ஈவினிங் பண்ணல. ஏன்னா அப்படி ஒரு இன்ட்ரெஸ்ட் வரல. எக்ஸாம்பிள் இந்த மாதிரி கேள்வி. ஸோ அதற்கு பதில் இறைவன் என்ன சொல்கிறாருன்னா, ச ஆக ஈஸ்வரோ அபி தம் தியஜதி இதி. ஹோமத்தை, ஒருவேளை ஹோமத்தை நம்ம தியாகம் செய்கிறோம், இல்லாட்டி ஒருவேளை உபாசனையை விட்டுறோம், தியானம் விட்டுறோம், அக் பிராணாயாமம் விட்டுறோம், இல்லாட்டி ஆசனம் விட்டுறோம், இல்லாட்டி இறைவனுடைய அத்தியாயனம் சுவாத்தியாய விட்டுறோம். அப்போ என்ன ஆகும்னா பதில் சொல்கிறாரு, இறைவனும் அவர்களை விட்டு விடுவார். அது மட்டும் இல்லாமல் திருப்பி அவர் கேட்குறார் கேள்வி, ச புனராக, திருப்பி என்ன கேள்வி கேட்குறாரு? ஈஸ்வரக கஸ்மை பிரயோஜனாய தம் தியஜதி இதி. எதற்காக இறைவன் விட்டுருவார்னா, ச ப்ரூதே தஸ்மை துக்கமேவ ஸ்யாதிதி தஸ் யத் யஸ்மை. துக்கமேவ, துக்கத்தை எந்த பிரயோஜனத்திற்காக இறைவன் விட்டுருவார்னா, அவர்களுக்கு துக்கம் துக்கத்தை அளிப்பதற்காக இறைவன் அவங்க கையை விட்டுருவார். ஸோ நம்ம இறைவனுடைய உபாசனையை வந்து விடுறது புத்திசாலித்தனம் கிடையாது. இறைவனுடைய உபாசனையை ஒரு தடவை நம்ம சரி ஓகே இன்னைக்கு நான் வெளில போகிறேன், சரி ஓகே இன்னைக்கு டயர்டாக இருக்குது நான் படுத்துக்கிறேன், சரி இன்னைக்கு கிளம்புறேன் நான் எழுந்துக்கல, தியானம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு நம்ம லைட்டாக எடுத்துட்டா இறைவன் என்ன சொல்கிறாருன்னா இந்த மந்திரத்தில் ச தஸ்மை துக்கமேவ, நமக்கு வாழ்க்கையில் துக்கம் தேடி துக்கம் வந்துட்டே இருக்கு, அதை இறைவன் தடுத்து நிறுத்துறாரு. நம்ம இறைவனை லைட்டாக எடுத்துட்டா இறைவன் தடுத்து நிறுத்த மாட்டார், துக்கம் நமக்கு கொடுப்பார். இறைவனை கொடுக்க மாட்டார். நம்மளுடைய கர்மத்தோட துக்கம் ஜாஸ்தி தாக்கும் நமக்கு. ஸோ அதனால இறைவன் என்ன சொல்றாருன்னா, யஷ்ச ஈஸ்வர ஆக்ஞாம் பாலயதி ச சுகை போஷ போஷித்தும்.
இறைவனுடைய ஆக்யானா இறைவனுடைய வேதத்துல என்னென்ன விஷயம் செய்ய சொல்றாரோ அதை நம்ம செஞ்சா ச சுகை, நமக்காக தான், நம்மளுடைய நல்லத்துக்காக தான் இறைவன் செய்ய சொல்றாரு. அதே மாதிரி போஷித்தும், நம்மளுடைய பாலன் போஷன், பாலன் போஷன்னா நம்ம நம்மளுடைய நமக்கு தேவையான அனைத்து சுகங்களையும் இறைவன் நமக்கு அளிப்பார். நம்மளுடைய உடல் ஸ்திரமா இருப்பது இருக்கிறதுக்கு என்ன தேவையோ, மனசு ஸ்திரமா இருக்கிறதுக்கு என்ன தேவையோ, ஆத்மா ஸ்திரமா இருக்கிறதுக்கு என்ன தேவையோ எல்லா விஷயத்தையும் இறைவன் நமக்கு கொடுப்பார். எப்ப? ஈஸ்வர ஆக்யா பாலயதி, இறைவனுடைய வேதத்துல இருக்கிற ஆணையை, வேதத்துல இருக்கிற முக்கியமான ஒரு விஷயம் என்ன, இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன? தினசரி இறை உபாசனை காலை மாலை செய்ய வேண்டும், சந்தியா உபாசனை செய்ய வேண்டும், தியானம் செய்ய வேண்டும், ஹோமம் செய்ய வேண்டும், எப்பெல்லாம் முடியுமோ குருநாதர்கிட்ட போய் யாகம் செய்ய வேண்டும். இதை தியாகம் செய்தால் நமக்கு துக்கம் தேடி வரும். யஷ்ச தியஜதி ச ஏவ ராட்சசோ பவதி, ரொம்ப முக்கியம். இறைவனின் உபாசனையை தியாகம் செய்பவர்கள் ராட்சசோ பவதி, அவர்களே ராட்சசர்கள், வேற யாரும் ராட்சச கிடையாது. இதான் உண்மையான டெஃபினிஷன். ராட்சசன்னா யாரு? யஷ்ச தஜதி, இறைவனை யார் தியாகம் செய்து விட்டாரோ, இறைவனைனா இறைவனின் உபாசனையை, இறைவனின் வேதத்தில் இறைவன் என்னெல்லாம் சொல்றாரோ அதை நம்ம தியாகம் செஞ்சுட்டா நம்ம ராட்சசர்கள். நம்மளாம் இப்ப நம்மளுடைய கேட்டகரி என்ன? இப்போ நான் ஃபார் எக்ஸாம்பிள் அஞ்சு நாள் ஹோமம் பண்றேன், ரெண்டு நாள் பண்ணல, நான் என்னுடைய கேட்டகரி என்ன? அப்பப்ப ராட்சசன். தினசரி ஒருத்தர் ஹோமம் பண்றாரு, தினசரி இறை உபாசனை பண்றாரு, காலையிலேருந்து கார்த்தாலேருந்து சாயங்காலம் வரைக்கும் இறைவன் என்னெல்லாம் சொல்றாரோ அதெல்லாம் செய்யறாருன்னா அவர் ராட்சசர் கிடையாது. மற்றபடி நம்ம எல்லாருமே ராட்சசர்கள், ராட்சசிகள். ஸோ ராட்சசர்களுக்கு சுகம் கிடைக்காது, துக்கம் தான் கிடைக்கும். ஸோ ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அதான் இந்த மந்திரம் என்னன்னா யஜுர்வேதத்துடைய இருபத்தி மூணாவது மந்திரம் ரெண்டாவது அத்தியாயத்துல கஸ்துவா விமுஞ்சதி சத்வா விமுஞ்சதி. நீ இறைவனை விட்டுட்டேன்னா சத்வா, இறைவனும் உன்னை விட்டுருவார். எதற்காக விட்டுருவாரு? உனக்கு துக்கம் அளிப்பதற்காக விட்டுருவார். நீ இறைவனை புடிஞ்ச புடிச்சுட்டேன்னா உனக்கு சுகமே சுகம், இறைவனை விட்டேன்னா துக்கமே துக்கம். துக்கம் அலைஞ்சிட்டு இருக்கு எல்லா இடத்துலையும். இறைவனுடைய கையை நம்ம பிடிச்சுட்டோம்னா துக்கம் நம்ம கிட்ட வராது. இறைவனை நம்ம எப்ப லைட்டா எடுத்துட்டோமோ அப்ப துக்கம் தேடி தேடி வந்து தாக்கும். கஸ்துவா விமுஞ்சதி சத்வா விமுஞ்சதி ரொம்ப முக்கியம். அதே மாதிரி கஸ்மைத்வா விமுஞ்சதி தஸ்மைத்வா விமுஞ்சதி. கஸ்மைத்வா விமுஞ்சத்தினா இந்த இப்போ இந்த ஹோம இப்போ நான் ஹோமம் செய்ய போறேன், இந்த ஹோமத்துல கஸ்மைத்வா விமுஞ்சதி, எதற்காக யோ ஹோமத்தில் இந்த சமகிரி நெய்யெல்லாம் எதற்காக தியாகம் செய்கிறாய்? தஸ்மைத்வா விமுஞ்சதி, இந்த தியாகம் செய்வதற்கான முக்கியமான காரணம் வந்து இதுக்குள்ள நான் எதற்காக ஆகுதி போடுறேன்னா, என்னுடைய வாழ்க்கையில சுகம் வர வேண்டும், என்னுடைய ஆத்மாவில் சுகம் பிறக்க வேண்டும். நான் ஆத்மாவுக்கு சுகம் கிடையாது, இயற்கையாகவே ஆத்மாவுக்கு சுக சுகம் கிடையாது, ஆனந்தம் கிடையாது ஆத்மாவுக்கு. ஸோ நம்மளுடைய வாழ்க்கையில் ஆனந்தம் வரணும்னா நம்ம அக்னியில ஆகுதி போட்டு இறைவனை வழிபட வேண்டும். இது இறைவனுடைய நியமம். வேதத்தில் சொல்ல இறைவன் சொல்லியிருக்கிற ஒரு முக்கியமான அறிவுரை. ஸோ இந்த அறிவுரையை நம்ம ஃபாலோ பண்ணோம். நம்ம வந்து அப்படி ஃபாலோ பண்ணலைன்னா ரக்ஷசாம் பாகோசி, நீ ராட்சசனா மாறிடுவ, நீ தான் ராட்சசன், நீ தான் ராட்சசி. ஸோ நம்ம அப்பப்போ ராட்சசனாக மாறுறோம் பாருங்களேன், இது ரொம்ப டேஞ்சரஸ். ஏன்னா நம்மளை அது இழுத்துன்னு போயிடும். இப்போ ரெண்டு நாள் நான் லைட்டாக எடுத்துட்டேன்னா சரி, ஒவ்வொரு வாரமும் அதே திங்கிங் வரும், சரி ஓகே போனால் போகிறது. ஸோ அதனால் என்ன பண்ணோம், டைட்டாக பிடிக்கணும், மனசை டைட்டாக கண்ட்ரோல் பண்ணி பிடிக்கணும். மனசை டைட்டாக கண்ட்ரோல் பண்ணால் ஒரு வேளை கூட நம்ம இறைவனின் உபாசனையை தியாகம் செய்யவே மாட்டோம். ஸோ இப்போ வந்து காலம்பரை ஹோமம் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மந்திரம் நேற்றுக்கு ஆக்சுவலாக குருநாதர் வந்து இந்த மந்திரத்தை பற்றி கொஞ்சம் லைட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணார். ஸோ நான் மகரிஷியோட புத்தகம் படித்தேன், ரொம்ப அருமையான. நான் இதை பற்றி நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் என்னுடைய சேனலில். பட் இந்த பாவார்த்த பாஷை இருக்குது பாருங்களேன், ஒருத்தர் இன்னொருத்தரை கேட்குறாரு, இது ரொம்ப அருமையாக இருந்தது. எக்ஸ்பிளைன் பண்ண அந்த குரு மகரிஷி வந்து எக்ஸ்பிளைன் பண்ணது ரொம்ப அருமையாக இருந்தது. அதனால தான் இந்த சின்ன ஹோமம் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த இந்த வீடியோ போடலான்னு ஒரு அபிப்பிராயம். ஸோ இன்னொரு விஷயம் என்னென்னா, எப்போல்லாம் இறை உபாசனையில் வந்து சோம்பேறித்தனம் வருதோ அப்போ இம்மீடியட்டாக இந்த மாதிரி வீடியோஸ் கேளுங்க, இன்ஸ்பிரேஷன் கொண்டு வாங்க. எப்போல்லாம் ஹோமம் செய்யறதுக்கு சரி ஓகேப்பா நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு ஃபீலிங் வருதோ அப்போ இம்மீடியட்டாக இந்த மாதிரி வீடியோ ஆடியோ கேட்க முயற்சி பண்ணுங்கள். கேட்டு நம்ம திருப்பி இறை உபாசனையில் நம்ம கண்டினியூ பண்ணோம். இறை உபாசனைனா வெறும்ன ஹோமம் கிடையாது. இது ஃபஸ்ட்டு பாயிண்ட் எதிர்க்கார் பாருங்க, வி வி முஞ்சதி வீணா விவித்யார்த்தே கிரியா யோகே தபம் தவம் சுவாத்தியாய ஈஸ்வர் பிரணிதானே விவித்யார்த்தே. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் இறை உபாசனை இருக்கு. சத்தியம் பேசுறதும் இறை உபாசனை, பிரம்மச்சாரியம் ஃபாலோ பண்ணுறதும் இறை உபாசனை. ஸோ எல்லாமே நம்ம ஃபாலோ பண்ணணும், இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்படி எல்லாமே நம்ம ஃபாலோ பண்ணலைன்னா நம்ம ராட்சசர்கள். ராட்சசர்களுக்கு துக்கம் மட்டுமே கிடைக்கும், சுகம் கிடைக்காது. ரொம்ப நன்றி, நமஸ்காரம். ஓம்.